அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை சித்ரா பௌர்ணமி குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை கலந்து குளித்து விடுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நாம கலந்து குளிக்க வேண்டும், இந்த சித்ரா பௌர்ணமியில நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் பௌர்ணமி வருகிறது, சித்ரா பௌர்ணமி. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. நம்மளுக்கு மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியே மிக மிக விசேஷமானது. இதுல இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது மிக விமர்சையாக எல்லா ஊர்களிலேயுமே சிறப்பான வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. இந்த நாள்ல நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதுல இந்த சித்ரா பௌர்ணமியில நிறைய வழிபாடுகள் இருக்குது. நான் எல்லாத்தையும் ஒன்னொன்னா உங்களுக்கு சொல்றேன். இந்த எல்லா வழிபாடுகளையும் நாம செய்யணுமா அப்படின்னா, எல்லா வழிபாடுகளையும் உங்களால செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க செஞ்சுக்கலாம். இல்ல பௌர்ணமியில நாங்க இந்த வழிபாட்டை மட்டும்தாமா செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை செஞ்சுக்கோங்க. சரி, முதல்ல இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல என்னென்ன வழிபாடுகள் செய்வாங்க? இந்த சித்ரா பௌர்ணமி நாளைய தினம் திங்கட்கிழமையோடு வருகிறது. பொதுவாக சித்ரா பௌர்ணமியில சிவபெருமானை நாம வழிபாடு செய்வோம். இந்த சிவபெருமானுக்குரிய நாள் என்ன அப்படின்னா திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை என்ன கிரகத்துக்குரிய நாள் அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய நாள்லயே நம்மளுக்கு பௌர்ணமி வருவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு நாள். அப்போ இதுல நம்ம சந்திர பகவான் தன்னுடைய அழகை இழந்து கொண்டிருக்கும் பொழுது சந்திரனை தன் தலையில் சூடி திரும்பவும் அவருக்கு வளரும் தன்மை கொண்டது கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அப்ப நீங்க சிவனை வழிபாடு செய்யும் பொழுதே சந்திர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவபெருமான் வழிபாடு அப்படின்னாலே பௌர்ணமினா கிரிவலம் ரொம்ப விசேஷம். எல்லா ஊர்கள்லையும் கிரிவலம் போகலாம். திருவண்ணாமலையில மட்டும்தான் கிரிவலம் போகணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க திருவண்ணாமலையில கிரிவலம் போங்க. ஏன்னா அன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்கும். பார்த்து ஜாக்கிரதையா பொறுமையா போயிட்டு வாங்க, வாய்ப்பு இருக்கிற அனைவருமே.
இப்போ நாங்க ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறோம், இல்ல வெளிநாட்டுல இருக்கிறோம், வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளி ஊர்கள்ல இருக்கிறோம் அப்படின்னா உங்க ஊர்ல மலை சார்ந்து இருக்கக்கூடிய சிவாலயங்கள்ல கிரிவலம் போவாங்க. இப்ப எங்க ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோவில் இருக்குது. அங்க வந்து எல்லாருமே ஒவ்வொரு பௌர்ணமியிலும் கிரிவலம் போவாங்க. இந்த சித்ரா பௌர்ணமியில ரொம்ப விசேஷமான பூஜைகள்லாம் நடக்கும். அதை பார்த்து சிவனை வழிபட்ட பிறகு நீங்க கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி கிரிவலம் போவது அப்படிங்கிறது சித்ரா பௌர்ணமி அன்று மிகப்பெரிய ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நீங்க கிரிவலம் போறீங்க அப்படின்னா வருடம் முழுவதும் பௌர்ணமி அன்று கிரிவலம் போன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இரண்டாவது அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறப்பானது. பௌர்ணமியில அம்பாள் வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அந்த பௌர்ணமி அன்று நிலவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையிலையும் பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த அம்பாள் வழிபாடு. கண்டிப்பா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்பாள் ஆலயங்களுக்கு போனீங்க அப்படின்னாலும் பௌர்ணமி வழிபாடு ரொம்ப சிறப்பா செய்வாங்க. அதுல கலந்துகிட்டு நீங்க அம்மனை வழிபாடு செய்யுங்கள். மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. இந்த பௌர்ணமி அமாவாசையில குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்று சத்தியநாராயணர் பூஜை. இதை வந்து எல்லாரும் வந்து நிறைய பேர், சில செல்வந்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூட்சமமான முறையில இந்த சத்தியநாராயணர் பூஜை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு வழக்கம் கிடையாது அப்படின்னா கூட நீங்க இந்த சத்தியநாராயணர் பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கமெண்ட்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. நான் அதை தனியா ஒரு பதிவு கொடுக்குறேன். இந்த சத்தியநாராயணர் பூஜை இந்த சித்ரா பௌர்ணமியில செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது ஒண்ணு, சித்திரகுப்தனை வழிபாடு செய்வது. இப்ப இதுல எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, இந்த சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை நம்ம வழிபாடு செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாவ கணக்கை எல்லாம் மாத்தி புண்ணிய கணக்கா எழுதிடுவாரு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அங்க அந்த மாதிரி கிடையாது. ஊழல்கள் இங்கதான் நம்மளுக்கு நடக்குதே தவிர மேலோகத்துல இந்த ஊழல் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்மளுக்கு இந்த பாவம் செய்யக்கூடிய எண்ணங்களை ஏற்படுத்தாமல் இருப்பார். அதனாலதான் இந்த சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை நாம வழிபாடுகள் செய்யணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில கள்ளழகர் ஆற்றுல இறங்குவார். எல்லாருக்கும் தெரியும். மதுரையில பார்த்தீங்கன்னா அன்னைக்கு திருவிழா கோலம் அப்படியே ஜே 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 ஜேன்னு இருக்கும். அழகர் அப்படியே அந்த தங்க குதிரையில வரும்போது பார்க்க கண்கோடி வேண்டும், பார்த்து கொண்டே இருக்கலாம் அவரினுடைய அழகை. அந்த அளவுக்கு அந்த கள்ளழகரினுடைய அழகு மெய்சிலிர்க்க வைக்கக்கூடியது. மதுரையில மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்று கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது. இப்ப இவ்வளவு விசேஷம் இந்த சித்ரா பௌர்ணமியில வருது. இதுல நான் ஒரு 6-7 வழிபாடுகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுல உங்களுக்கு உங்க குடும்ப வழக்கப்படி நீங்க என்ன செய்வீங்க, எப்படி வழிபாடு செய்வீங்களோ அப்படி செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால நம்ம காலையில எழுந்திருச்சு குளிக்கும் பொழுதே அதை வந்து ஒரு புனித நீராக மாற்றி நாம குளிக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு இந்த பௌர்ணமியில திடீர் அதிர்ஷ்டமும் செல்வச் செழிப்பும் நம்மளுக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பொருள் என்ன அப்படின்னா திருநீர். இந்த கிரிவலம் செல்வது, சிவபெருமானை வழிபாடு செய்வது இந்த பௌர்ணமியில ரொம்ப சிறப்பு. அப்ப சிவனுக்குரியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருநீர். அப்ப இந்த திருநீரை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல கொஞ்சமா கலந்து நீங்க குளிச்சுட்டு அதற்கு அடுத்தது நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். இதுலயே உங்களுக்கு ஜவ்வாது, பச்சை கற்பூரம் எல்லாமே கலந்திருக்கும். வாசனை நிறைந்த ஒரு திருநீராக பார்த்து வாங்கி அதை கலந்து குளித்து பாருங்கள். நிச்சயம் சிவபெருமானினுடைய அருளோடு சேர்த்து உங்களுக்கு செல்வச் செழிப்பும் ஏற்படும். கண்டிப்பா வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அன்று இந்த திருநீறு கலந்த தண்ணீரை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே கலந்து குளிக்கலாம். இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த பௌர்ணமியோடு அது வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஒரு சந்தோஷமான ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை கண்டிப்பா உங்களுக்கு அமையும். சிவபெருமானின் நம்பிக்கையோடு இந்த ஒரு பொருளை கலந்து குளித்து பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில செல்வ செழிப்பும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.